الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகி அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கடந்த வாரம் பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய விஷயத்திலே செய்ய வேண்டிய பொறுப்புகள் என்ன, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை குறித்து சில விஷயங்களை நினைவூட்டி இருந்தோம். அதை ஒட்டி இந்த வாரம் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகள் என்ன என்பதை குறித்தும் நாம் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். மேலே ஓதி காட்டிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா, அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ் தீர்மானம் செய்து விட்டான். அடுத்து அல்லாஹ் சொல்வான், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்ல முறையிலே உபகாரம் செய்யுங்கள், பெற்றோர்களுக்கு நல்ல முறையிலே பணிவிடை செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் வரிசையாக பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை குறித்து சில விஷயங்களை சொல்லி காட்டுவான். முதலாவது கடமை, இம்மா யப்லுகன்ன இந்தகல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா, உங்களுடைய பெற்றோர்களிலே இருவரோ அல்லது ஒருவரையோ நீங்கள் பெற்றுக்கொண்டால், இருவரையோ அல்லது ஒருவரையோ நீங்கள் பெற்றுக்கொண்டால், ஃபலா தகுல்லஹுமா உஃபின், உங்களுடைய பெற்றோரை நீங்கள் சீ என்று கூட சொல்ல வேண்டாம். முதலாவது கடமை அல்லாஹ் சொல்லுகிற விஷயம், உங்களுடைய பெற்றோர்களில் இருவரையோ அல்லது ஒருவரையோ வயோதிகத்திலே நீங்கள் பெற்றுக்கொண்டால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின், அவர்களை சீ என்று கூட நீங்கள் சொல்ல வேண்டாம். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான் இரண்டாவது கடமை, வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டி விட வேண்டாம். பெற்றோர்கள் வயதாகி விட்டார்கள், ஏதோ ஒரு ஒரு ஆசிரமத்திலே கொண்டு போய் விட்டு விடுவோம், அவர்களுடைய சிரமம் தாங்க முடியவில்லை, அவர்கள் பலவிதமான சிரமங்களை நமக்கு தந்து தந்து கொண்டிருக்கிறார்கள், பல சங்கடங்களை நமக்கு தந்து கொண்டிருக்கிறார்கள். வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், பெற்றோரிடத்திலே நீங்கள் பேசுகிற போது கண்ணியமான வார்த்தைகளை பேசுங்கள். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, சங்கையான வார்த்தைகள், அன்பான வார்த்தைகள், ஆசை வார்த்தைகள், இப்படி அழகான வார்த்தைகளை கொண்டு அந்த பெற்றோரிடத்திலே பேசுங்கள் என்பதாக சொல்லி காட்டுவான். இது அல்லாஹ் சொல்லுகிற மூன்றாவது கடமையாக இருக்கிறது. அடுத்து நான்காவது விஷயம் சொல்வான், வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி, உங்களுடைய உங்களுடைய பெற்றோர்களிடத்திலே நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள், பெற்றோர்களிடத்திலே நீங்கள் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு பெரிய பொறுப்பில் வேண்டுமானாலும் இருக்கலாம், நீங்கள் உலகத்திலே எவ்வளவு ஒரு உயர்ந்த கட்டத்தை வேண்டுமானாலும் அடைந்திருக்கலாம், ஆனால் உங்களுக்கு அவர்கள் பெற்றோர்களாக இருக்கிறார்கள், பெற்றோர்களிடத்திலே நீங்கள் பணிந்து நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நான் பெரிய ஆலிமாகி விட்டேன் என்பதற்காக வேண்டி பெற்றோரிடத்திலே முறைத்து கொண்டு இருக்க முடியாது. நான் பெரிய போலீஸ்கார் ஆகிவிட்டேன் என்பதற்காக வேண்டி பெற்றோரிடத்திலே முறைத்து கொண்டிருக்க முடியாது. நான் பெரிய படிப்பு படித்திருக்கிறேன், மருத்துவ படிப்பு படித்திருக்கிறேன் என்பதற்காக வேண்டி பெற்றோரிடத்திலே முறைத்து கொண்டிருக்க முடியாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி, நீங்கள் எவ்வளவு பெரிய உயர்ந்த கட்டத்தை அடைந்தாலும் உங்கள் பெற்றோரிடத்திலே பணிந்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து சொல்வான், பெற்றோர்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக ஆகிவிடுங்கள். நீங்கள் துவா செய்யுங்கள் பெற்றோர்களுக்காக வேண்டி. என்ன துவா? அந்த துவாவையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வகுர் ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், பெற்றோர்கள் எங்களுடைய சிறுபிராயத்தில் என்னவெல்லாம் இரக்கம் காட்டினார்களோ நீ அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக என்று துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக, குறிப்பாக இந்த துவாவை நீங்கள் பெற்றோருக்காக வேண்டி செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, இந்த கடமைகள் நான்கு ஏறத்தாழ ஐந்து விஷயங்கள், இந்த கடமைகளை யார் பெற்றோர்களுக்கு செய்வாரோ அந்த பிள்ளைகள் தான் பெற்றோருடைய கடமையை நிறைவேற்றிய பிள்ளைகள். பெற்றோர்களை திட்ட வேண்டாம், அவர்களை விரட்ட வேண்டாம், நீங்கள் கண்ணியமாக நடங்கள், அவரிடத்திலே பேசுகிற போது இரக்கமாக பேசுங்கள். இத்தனை கடமைகளை செய்யக்கூடிய பிள்ளைகள் தான் பெற்றோருடைய கடமைகளை நிறைவேற்றிய நிறைவேற்றிய பிள்ளைகளாக ஆகுவார்கள். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த பிள்ளைகள் பெற்றோருடைய கடமைகளை குறை வைத்த பிள்ளைகளாக ஆகிவிடுவார்கள். அருமையானவர்களே, உலகத்திலே பெற்றோர்கள் கிடைப்பதென்பது மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய நியாமத்துகளில் தாய் தந்தையர்கள் உயிரோடு இருப்பதென்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளிலே மிகப்பெரிய அருட்கொடையாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூட அல்லாஹ்வுடைய தூதர் வயிற்றில் இருக்கிற போது, கருவுற்று இருக்கிற போது தந்தை இறந்து விடுகிறார்கள். எவ்வளவு பெரிய இக்கட்டான சிரமம். வயிற்றில் கருவுற்று இருக்கிறார்கள் தன்னுடைய தாயார், தந்தை இறந்து விடுகிறார்கள். தந்தையினுடைய கபரை காட்டுவதற்காக வேண்டி வந்த ஆமீனா அம்மையார் ஏறத்தாழ பெருமானாருக்கு ஆறு வயதாக இருக்கிற போது தாயாரும் இறந்து விடுகிறார்கள். சிறு வயதிலேயே தாய் தந்தையும் இழந்த ஒரு எத்தீமாக, ஒரு அனாதையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தந்தை தன்னுடைய தாத்தாவிடத்திலே பாட்டனாரிடத்திலே தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, பெற்றோர்களை வாழும் காலத்திலே அவர்களை உயிரோடு பெற்றுக்கொள்வதென்பது மிகப்பெரிய பாக்கியமாக இருந்தது. அல்லாஹுடைய தூதர் இந்த பாக்கியத்தை பாக்கியமாக விளங்கியதனால தான் சிறு வயதிலே அந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளாதனால தான் ஹஜ்ஜுடைய காலங்களிலே பெருமானார் கடைசியாக ஹஜ்ஜுக்கு செல்லுகிற போது அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தாயாருடைய கபரை ஜியாரத்து செய்ய வேண்டும். அல்லாஹுடைய தூதர் தாயாருடைய கபரை ஜியாரத்து செய்யும் போது எப்படி அழுதாங்க தெரியுமா? அழுக இருக்கிறதே ரெண்டு வகை. ஒன்று நாம் அழுகுவோம், இன்னொன்று நாம் அழுகுவதை பார்த்து கூட இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அழுது விடுவார்கள். அப்படி ஒரு கண்ணீர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயாருடைய கபருக்கு முன்பாக மண்டியிட்டு கண்ணீர் கொண்டு அழுகிறார்கள். தன்னுடைய தாடி முழுக்க நனைந்து விட்டது. அருகில் இருந்த அத்தனை சஹாபாக்களும் அழுது விடுகிறார்கள். காரணம் என்ன? வாழும் காலத்திலே பெற்றோரை பெற்றுக்கொள்ளவில்லை. பெருமானாருடைய ஹயாத்திலே அவர்களுடைய பெற்றோர்களை பெற்றுக்கொள்ளவில்லை. அதனால தான் கபருக்கு சென்று அல்லாஹுடைய தூதர் தேம்பி தேம்பி அழுததாக பார்க்கிறோம். பெற்றோர்களை வயோதிகத்திலே பெற்றுக்கொள்வதென்பது, அவர்களுடைய அவர்களை உயிரோடு பெற்றுக்கொள்வதென்பது அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடைகளிலே மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது. அருமையானவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் மூன்று விஷயங்களை இணைத்து இணைத்து சொல்லுவான். மூன்று விஷயங்கள். முதலாவது அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், வ அத்தீஉர் ரசூல், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள் என்பதாக. ஒருத்தர் சொல்கிறார், நான் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் கட்டுப்படுவேன், ரசூலுக்கெல்லாம் என்னால கட்டுப்பட முடியாது, அல்லாஹ் மாத்திரம் ஏத்துப்பேன், ரசூலை ஏத்துக்க முடியாது என்று சொன்னால் அவர் அல்லாஹுவையும் நிராகரித்தவரை போல. ஒருத்தர் நான் ரசூலை மாத்திரம் ஏற்றுக்கொள்வேன், அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால் அவர் அல்லாஹுவையும் ரசூலையும் ஏற்றுக்கொள்ளாததை போல. அல்லாஹ் சேர்த்து சொல்லக்கூடிய இரண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? குர்ஆனிலே சொல்வான், அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸகா, ஜகாத்து தொழுகுங்கள், ஜகாத்து கொடுங்கள். ரெண்டும் சேர்த்து தான் அல்லாஹ் சொல்வான். வெறுமனே தொழுகையை மாத்திரம் அல்லாஹ் சொல்லவில்லை. அகீமுஸ் ஸலா, தொழுங்கள், ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள். ஒருத்தர் சொல்லுகிறார், நான் தொழுவேன், ஆனால் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன். என்ன நஃபிலான இபாதத்து வேண்டுமானாலும் சொல்லுங்க, எல்லா இபாதத்துகளும் நான் செய்கிறேன், ஆனா என்னால ஜக்காத்து கொடுக்க முடியாது என்று சொன்னால் அவருடைய தொழுகை எந்த விதமான புரோஜனமும் அளிக்காது. அவருடைய தொழுகையை கொண்டு அவருக்கு எந்த விதமான புரோஜனமும் கிடையாது. அப்போ தொழுக வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், இரண்டையும் அல்லாஹ் சேர்த்து சொல்லுகிறான். ஒருத்தர் நான் ஜக்காத்து கொடுப்பேன், ஆனா என்னால எந்த வணக்கமும் செய்ய முடியாதுங்க, தர்மமா கேளுங்க, வந்து எவ்வளவு வேணாலும் கொடுக்கிறேன், நான் சம்பாதிக்கிற பணத்திலே எவ்வளவு வேணுமானாலும் தர்மம் செய்கிறேன், ஆனால் அல்லாஹினுடைய கடமையான தொழுகையினால் நிறைவேற்ற முடியாது என்று சொன்னால் அவருடைய தர்மம் எந்த விதமான புரோஜனமும் அளிக்காது. அல்லாஹ் ரெண்டும் சேர்த்து சொல்லுகிறான். அதே போல அல்லாஹ் சொல்லுவான், அனிஷ்குருலி, எனக்கு நன்றி செலுத்துங்கள், வலிவாலிதை, உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். யாரோடுங்க அல்லாஹ் சேர்த்து சொல்கிறான்? சாதாரண மனிதரோடு அல்ல, படைத்த ரப்புல் ஆலமீனோடு அல்லாஹ் பெற்றோர்களை இணைத்து சொல்லுகிறான். அனிஷ்குருலி, எனக்கு நன்றி செலுத்துங்கள், வலி வாலிதை, என்னுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துங்கள். உலமாக்கள் சொல்லுவாங்க, யார் ஒருவர் நான் அல்லாஹுவுக்கு மாத்திரம் தான் நன்றி செலுத்துவேன், அல்லாஹினுடைய கடமைகளிலே நான் சரியாக இருப்பேன், ஆனால் பெற்றோருடைய கடமைகளை நான் கண்டுக்க மாட்டேன் என்று சொன்னால் அவர் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்தாததை போல, அவர் நன்றி கெட்ட அடியானாக இருக்கிறார். அதே போல பெற்றோருடைய கடமைகளை மாத்திரம் நான் செய்வேன், ஆனால் அல்லாஹினுடைய கடமைகளை நான் நிறைவேற்ற மாட்டேன், அல்லாஹிற்கு நன்றி செலுத்த மாட்டேன் என்று சொன்னால் அவர் அல்லாஹிற்கும் பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்தாதை போல என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்கள், இப்படி மூன்று விஷயங்களை அல்லாஹ் திருமறையிலே இணைத்து இணைத்தே சொல்லி காட்டுவான் என்பதாக உலமாக்கள் சொல்லி காட்டினான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், உலகத்துல நான் யாரை ரொம்ப நேசிக்கிறது? உலகத்துல யாரை ரொம்ப நேசிக்கிறது? இன்றைக்குள்ள வாலிபர்கள் யாருங்க நேசிக்கிறார்கள்? தன்னுடைய பெற்றோர்களை விடவும் கூட பிறந்த சகோதரர்களை விடவும் தன்னுடைய நண்பனை அதிகமாக நேசிக்கிறார்கள். நண்பனை அதிகமாக, எந்த காரியமானாலும் எந்த முடிவானாலும் நண்பனிடத்தில் கேட்கிறார்கள், பெற்ற பெற்றோர்களிடத்திலே கேட்பது கிடையாது. ஏதாவது ஒரு முடிவா, ஏதாவது ஒரு தீர்ப்பு வேண்டுமா, தன்னுடைய பெற்றோரிடத்திலே அணுக வேண்டும். பெருமானாரிடத்திலே கேட்டார்கள், யார சொல்லலாம், நான் யாரை அதிகமாக நேசிப்பது? அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா? மூன்று முறை சொன்னார்கள், உன்னுடைய தாயை அதிகமாக நேசியுங்கள் என்பதாக. தாயை சொல்லுகிற போது மூன்று முறை சொன்னார்கள். நான்காவது முறை அல்லாஹ்வுடைய தூதர் உன்னுடைய தந்தை என்பதாக சொன்னார்கள். உலமாக்கள் இந்த ஹதீஸிற்கு கீழே விளக்கம் எழுதுகிறார்கள், ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று முறை தாய் என்பதாக சொன்னாங்க? ஒரு தாய், ஒரு பெண்மணி இருக்கிறாரே, மூன்று விதமான கட்டங்களில் கஷ்டப்படுகிறாள் என்பதாக சொன்னாங்க. மூன்று விதமான கட்டங்கள். முதலாவது, அவள் குழந்தை பிரசவிக்கக்கூடிய அந்த பிரசவ காலமான காலகட்டம் இருக்கிறது, இது ஆக சிரமமான காலகட்டம். ஒன்றும் செய்ய முடியாது, நினைத்ததெல்லாம் சாப்பிட முடியாது, நினைத்தபடி தூங்க முடியாது, நினைத்த நேரங்களிலே தன்னுடைய காரியங்களை தாமாக செய்து கொள்ள முடியாது, அவ்வளவு சிரமமான காலகட்டம். அதனால் அல்லாஹுடைய தூதர் முதலாவதாக சொன்னாங்க, உன்னுடைய தாயை நேசின்னு சொன்னாங்க. இரண்டாவது, மறுபடியும் ஏன் தாயின்னு சொன்னாங்க? ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய காலகட்டம், ஒரு தாய்க்கு அவ்வளவு சிரமமான காலகட்டம்.
மறுஜென்மம் என்று ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு பெண்மணிக்கு இருக்கிறது. குழந்தையை பெற்றெடுத்து விட்டு அவள் மீண்டும் உயிர் பெறுகிற காலகட்டம் இருக்கிறதே, இது அவ்வளவு சிரமமான காலகட்டம். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் இரண்டாவது முறையும் உம்முடைய தாயை நேசியுங்கள் என்பதாக சொன்னாங்க. மூன்றாவது முடியும் தாய் என்பதாக சொன்னாங்க. என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய உலமாக்கள் சொல்லுவார்கள், ஒரு தாய் தன்னுடைய எல்லா சிரமங்களிலும் தன்னுடைய இரத்தத்தை பாலாக போல்கட்டுகிறாள். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும், உடலிலே எந்த விதமான வலுவே இல்லாமல் இருந்தாலும், நான் என்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுத்தாக வேண்டும் என்கிற நிலையிலே ஒரு தாய் பால் கொடுக்கிறாள். அதன் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது முறையும் நீங்கள் தாயை நேசியுங்கள் என்பதாக சொன்னார். கடைசியாக நான்காவது முறை தந்தை என்பதாக சொன்னார். ஆக நேசிப்பதற்கு தகுதியானவர்கள் பெற்றோர்கள். உலகத்திலே யார் மீண்டும் வேண்டுமானாலும் நேசம் கொள்ளலாம், ஆனால் ஆக தகுதியானவர்கள் இன்றைக்குள்ள வாலிபர்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய எந்த காரியமானாலும் நீங்கள் பெற்றோரிடத்திலே கேளுங்கள். யாருங்க நான் பிள்ளைகளுக்கு நலவு நாடக்கூடியவர்? நண்பனை விடவ பிள்ளைகளுக்கு அதிகமான நலவனை நலவை நாடக்கூடியவர்கள் பெற்றோர்களை விடவ வேற யாரும் இருந்துட முடியுமா? பெற்றோர்களை விடவும் வேற யாரும் நலவை நாடக்கூடியவர்கள் வேறு யாராவது இருந்துட முடியுமா? எந்த நேரத்திலாவது பெற்றோர்கள் என்னுடைய பிள்ளை நல்லா வரக்கூடாதுன்னு நினைச்சிருவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு உள்ள வாலிபர்கள் தன்னுடைய நண்பனை தேர்ந்தெடுக்கிறார்கள், நேசனாக, நண்பனாக. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்கள் உங்களுடைய நண்பனாக பெற்றோர்களை தேர்ந்தெடுங்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த வரலாறு நமக்கு தெரியும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த உடனே என்ன பேசினார்கள் தெரியுமா? அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், கால இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹினுடைய அடிமையாக இருக்கிறேன். பிறந்த குழந்தை பேசியது, தொட்டில் குழந்தை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அல்லாஹினுடைய அடிமை. ஆத்தானியல் கிதாப் வஜஅலனி நபியா, அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். அடுத்து சொன்னாங்க, வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மாதும் துஹய்யா, அல்லாஹ் எனக்கு தொழுகையை கொண்டும் ஜகாத்தை கொடுக்கும்படியும் வசியத்து செய்திருக்கிறான். அடுத்து சொன்னாங்க, ஓ பர்ரம் பி வாலிதத்தி, என்னுடைய தாய்க்கு அல்லாஹ் கவனம் செலுத்தும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். என்னுடைய தாய்க்கு பணிவிடை செலுத்தும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தார்கள். தந்தை இல்லாத காரணத்தினாலே அல்லாஹ் தாயை மாத்திரம் சொன்னான். உலமாக்கள் சொல்வார்கள், ஒருவேளை தந்தையுடைய காரணத்தில் பிறந்திருந்தால் அல்லாஹ் தந்தையும் சேர்த்து சொல்லியிருப்பான் என்பதாக. இப்ப தாயை கவனிங்கள் என்பதாக ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொட்டிலில் அல்லாஹ் சொல்லியதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இப்படி பெற்றோருடைய விஷயங்கள் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இருக்கிறது. அவர்களை நல்ல முறையிலே கவனித்துக் கொள்வது, அவர்களை கண்ணியமாக பெற்றோர்களை பார்த்துக் கொள்வது. நாம நினைச்சுக்கிறோம் பெற்றோர்களை என்னங்க பார்த்துக்கிறது. பெற்றோர்களை கவனிப்பதின் மூலம் அல்லாஹ் இந்த உலகத்திலும் மிகப்பெரிய பலனை கொடுக்கிறான், நாளை மறுமையிலும் மிகப்பெரிய பலன் இருக்கிறது. உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமாங்க? பெற்றோர்களை யார் கண்கலங்காமல் அவர்களை கண்ணியத்தோடு ரஹ்மத்தோடு அவர்களை வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, கையேந்தி துவா கேட்டா அல்லாஹ் உடனே கபூல் செய்யறான்.
எந்த விதமான நான் ஸ்டாப்பும் கிடையாது, எந்த விதமான திரையும் கிடையாது. நீங்கள் என்ன கேட்டாலும் அல்லாஹ் அதை உடனே கபூல் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். கையேந்தி கேட்கிற துவாவை அல்லாஹ் தங்கு தடையின்றி கபூல் செய்கிறான் என்பதாக சொன்னாங்க. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல உவைசுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நினைத்திருந்தால் சஹாபியாக ஆகியிருக்க முடியும், ஒரு சஹாபியாக ஆகியிருக்க முடியும். ஒரு சஹாபியினுடைய அந்தஸ்து என்னன்னு தெரிந்து எல்லா விஷயமும் கூட, ஆனால் பெற்றோரை கவனிக்க வேண்டும், தாயை கவனிக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே அல்லாஹுடைய தூதரை பார்க்க வராத உவைசுல் கர்னியை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரை பார்த்து சொன்னாங்க, உமரே நீங்க ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா உவைசுல் கர்னிட்ட துவா கேட்டுக்குங்கன்னு சொன்னாங்க. உமரே நீங்க ஹஜ்ஜுக்கு போனீங்கன்னா உமைசுல் கர்னியை சந்தித்து அவர்களிடத்திலே நீங்கள் துவா கேட்க சொல்லுங்கள் என்பதாக சொன்னாங்க. என்ன காரணம்? பெற்றோர்களை கவனித்துக் கொண்டால், பெற்றோர்களை கண்கலங்காமல் அவர்களுக்கு பணிவிடை செய்து அவர்களை நீங்கள் கண்ணியமாக பார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அதனாலதான் உமரை பார்த்து சொன்னாங்க. உமர் அவர்களுடைய அந்தஸ்து என்னங்க, சும்மாவா? ஹஜ்ரத் உமர் அவர்கள் என்ன கருத்து சொல்லுகிறார்களோ அதே கருத்தை குரானிலே வசனமாக ஏறத்தாழ பதினேழு இடங்களில் இறங்கி இருக்கிறது. ஒரு கருத்தாக சொன்ன விஷயம். யார சொல்லா பருதா இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொன்னாங்க, அடுத்த நிமிடம் பருதாவினுடைய வசனம். யார சொல்லா இப்படி செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே. அன்னை ஆயிஷா அவர்களுடைய விஷயத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறுதுணையாக சில விஷயங்களை கருத்துக்களை சொன்னது ஹஜ்ரத் உமர் அவர்கள். இப்படி நிறைய சிறப்புகள் இருக்கு. ஒரு சஹாபியை உமர் அவர்களை போய் நீங்கள் உவைசுல் கர்னிட்ட போய் துவா கேட்டுக்கங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்மாவா சொல்லியிருப்பாங்க? உவைசுல் கர்னி இடத்துல துவா கேட்டுக்குங்க. ஏன், என்ன காரணம்? உவைசுல் கர்னி பெற்றோரை கவனிக்கிறார், உவைசுல் கர்னி தன்னுடைய தாயை கண்கலங்காமல் வைத்துக் கொள்கிறார், தன்னுடைய தாயை தாங்கிக் கொண்டிருக்கிறார். அதனால் அவர் செய்யக்கூடிய துவா இருக்கிறதே அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. அவர்கிட்ட போய் நீங்க துவா கேட்டுங்கன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பலன் இதுதான். நீங்க துவா கேட்கிற போது பெற்றோர்களை கவனித்துக் கொண்டால் உங்களுடைய துவாக்கள் இது தங்கு தடையின்றி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பனு இஸ்ரவேலர் காலத்துல மூன்று மனிதர்கள் இருந்தாங்க. கடுமையான இருட்டு, மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு ஓரமாக ஒதுங்குகிறார்கள் ஒரு குகைக்குள்ளே. திடீரென்று ஒரு இடி இடிக்கிறது, பாறை முடிக்கொள்கிறது அந்த குகையை. இப்ப எப்போ வெளியே எப்படி வெளியே வருது என்பதாக தெரியவில்லை. எல்லோரும் யோசிக்கிறாங்க, நாம் செய்த அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்துல உதவி தேடுவோம். அமல்களின் மூலம் துவா கேட்டோம் என்று சொன்னால், இஹ்லாஸாக செஞ்ச அமல், ஒரு அமல் செஞ்சுட்டு அல்லாஹுக்காக வேண்டி செஞ்சுட்டு அமல் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல துவா கேட்டோம்னு சொன்னா அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கிறது. மூன்று பேரும் முடிவு செய்றாங்க, நாம வாழ்க்கையில செஞ்ச ஏதாவது ஒரு இஹ்லாஸான அமல் அல்லாஹ்விற்கென்று செய்திருப்போம், அந்த அமலை கொண்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யலாம் என்று சொல்லி மூன்று பேரும் துவா செய்யறாங்க. அதுல ஒருத்தர் துவா செஞ்சார், யா அல்லாஹ், நான் ஒரு ஆட்டிடையனாக இருக்கிறேன், காலை முழுக்க ஆடு மேய்க்கக்கூடியவன், மாலை நேரங்களிலே திரும்பி வருகிற போது என்னுடைய தாய் தந்தையருக்காக வேண்டிய ஒரு கோப்பை பால் எடுத்து வருவேன். ஒரு நாள் நான் தாமதமாக வந்துட்டேன், என்னுடைய தாய் தந்தையர்கள் உறங்கி விட்டார்கள், பசியில உறங்கிட்டாங்க. நான் என்ன செய்தேன்? நானும் தூங்கிவிடவில்லை, அந்த பால் கோப்பையை பிடித்து கொண்டு இரவு முழுக்க காத்திருந்தேன். யாருக்காக வேண்டி? என்னுடைய தாய் தந்தையருக்காக வேண்டி.
ஏன்னு சொன்னா எப்போ எந்திரிப்பாங்க, எப்போ பசிக்க பசிக்கும் அவர்களுக்கு எழுந்திருப்பார்கள், இடத்திலே உதவி கேட்பார்கள் என்று எனக்கு தெரியாது. அதனால் நான் இரவு முழுக்க நின்றிருந்தேன். இந்த இமல், இந்த அமல், இந்த இபாதத் உனக்கு பிடித்திருக்குமே ஆனால் என்னுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளுன்னு சொன்னாங்க. அந்த பாதை கொஞ்சம் விலகியது என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, என்ன காரணம்? பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தால், பெற்றோர்களை கண்கலங்காமல் அவர்களை கண்ணியத்தோடு வைத்துக் கொண்டால், அவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகள் எல்லாம் செய்தால் அல்லாஹ் உலகத்தில் கொடுக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? நீங்கள் கேட்கக்கூடிய துவா அது எந்த விதமான தங்கு தடையின்றி அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் மறுமையில கொடுக்கக்கூடிய பலன் என்ன தெரியுமா? ஹாரிசத் இப்னு நுஅமான் என்கிற ஒரு சஹாபியை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஹாரிசாவே, நீங்க சொர்க்கத்துல குர்ஆன் ஓதுற சத்தத்தை நான் கேட்கிறேன்னு சொன்னாங்க. எல்லா சஹாபாக்களுக்கு ஆச்சரியம். சாதாரண ஒரு சஹாபி ஹாரிசாவை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க சொர்க்கத்தில் குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை நான் கேட்கிறேன். எல்லா சஹாபாக்களுக்கும் ஆச்சரியம். ஒரு சாதாரண சஹாபிக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு பெரிய சுப செய்தி சொல்கிறார்களே, என்ன காரணம் என்று தெரியவில்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கேட்டு விட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே, யார சொல்லா இவர் என்ன அமல் செய்கிறார் அப்படின்னு கேட்டான். என்ன அமல் செய்கிறார்? சஹாபாக்களால தாங்கிக் கொள்ள முடியாது. யாராவது அது பொறாமையின் காரணமாக அல்ல, அது இபாதத்தின் மீது உள்ள ஆர்வத்தின் காரணமாக. இவர் தனிப்பட்ட முறையிலே என்ன அமல் செய்கிறார்? சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சுப செய்தி சொல்கிறார் என்று சொன்னால் இவ்விடத்தில் என்ன அமல் இருக்கிறது என்கிற அந்த சொர்க்கத்தின் மீது உள்ள பொறாமையின் காரணமாக அன்னை ஆயிஷா அவர்கள் கேட்டார்கள், யார சொல்லா ஹாரிசா என்ன அமல் செய்கிறார் சொல்லுங்களேன்னு சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய தாயை அவருடைய பெற்றோர்களை கண்ணியத்தோடு பார்த்துக் கொள்கிறார், அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு இதுன்னு சொன்னார். சொல்லிட்டு சொன்னாங்க, வ கதாலிக்கல் பிர், இவ்வாறு தான் பெற்றோர்களை பார்த்து கொள்ள வேண்டும், வ கதாலிக்கல் பிர், இவ்வாறு தான் பெற்றோரை பார்த்து கொள்ள வேண்டும் என்று அன்னை ஆயிஷாவை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று முறை சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, பெற்றோர்களை கவனித்துக் கொண்டால் அல்லாஹ் உலகத்திலும் மிகப்பெரிய பலனை தருகிறான், பரக்கத்தான வாழ்க்கை நசீபாக்குறான். வாழ்க்கையில பரக்கத்தில்லை என்று சொல்லுகிறோம். பெற்றோர்களை ஒதுக்கிவிட்டு எப்படிங்க பரக்கத் வந்துட போகிறது? பெற்றோர்களை ஒதுக்கிவிட்டு ஏதோ ஒரு வீட்டிலே அவர்களை வைத்து விட்டு அவர்களுக்கென்று மாதம் ஒரு பணத்தை கொடுத்தால் அதோடு நம்முடைய கடமை முடிந்து விட்டது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த பெற்றோர்களுடைய சோதனையிலும் வேதனையிலும் நம்ம நாம் நம்முடைய பங்கை ஒருபோதும் நாம் கொடுப்பது கிடையாது. ஒரு வீட்டில் உட்கார வச்சிடறோம், மாதம் மாதந்தோறும் ஒரு பணத்தை கொடுத்துட்றோம். இவ்வளவுதாங்க பெற்றோர் கடமை. இதுதான் நாம விளங்கி வைத்திருக்கக்கூடிய கடமைகளாக இருக்கிறது. அவர்களுக்கென்று மாதம் ஒரு பணத்தை கொடுத்து விட்டால் கடமைகள் நீங்கி விட்டது. அப்படி அல்ல, காலம் முழுக்க உங்களை பார்த்து கொண்ட பெற்றோர்கள் அவர்களுக்காக வேண்டி நீங்கள் கண்ணியமாக அந்த கடைசி நேரத்திலே இரக்கத்தோடு பார்த்து கொள்கிறது இருக்கிறதே, இது உங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய பரக்கத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஃபிரௌனுடைய விஷயங்கள்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, யார சொல்லா யாரெல்லாம் ஃபிரௌனை அழிச்சிருன்னு சொல்லி. ஆனால் ஃபிரௌன் அழிப்பதற்கு நாற்பது வருடம் ஆனது.
ஏன் தப்சீர்ல உலமாக்கள் எழுதுறாங்க, ஏன் அல்லாஹ் மூசாவினுடைய துவாவை ஏற்றுக்கொள்ளல? ஒரு நபி துவா கேட்கிறார்கள், அல்லாஹ் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனே அந்த துவாவை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நாற்பது வருடத்திற்கு பிறகு ஃபிரௌன் அழிக்கப்பட்டான் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? தப்சீர்ல உலமாக்கள் எழுதுறாங்க, ஏன் ஃபிரௌனுக்கு ஒரு தாய் இருந்தால் அந்த தாயை ஃபிரௌன் கண்கலங்காமல் பார்த்து கொண்டான், அதன் காரணமாக அல்லாஹ் அவனுடைய வேதனையை ஒதுக்கி வைத்தான் என்பதாக எழுதுகிறார்கள். அருமையானவர்களே, தாய் தந்தையருடைய விஷயங்கள்ல ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். அவர்களை பார்த்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்ல, அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள்ல அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. அருமையானவர்களே, அப்போ ஃபிரௌனுடைய அந்த நாற்பது வருடம் அல்லாஹ் தஆலா அவனுடைய வேதனையை ஒதுக்கி வைத்திருக்கிறான். இப்படி பெற்றோருடைய கடமைகள் நாம் செய்ய வேண்டும். அடுத்து அல்லாஹ் சொல்லி காட்டுவான், அவர்களை நீங்கள் திட்டாதீர்கள், அவர்களை நீங்கள் விரட்டாதீர்கள். இன்றைக்கு பெற்றோர் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். பெற்றோர்களை எவ்வளவு சங்க சங்கடத்திற்குள்ளாக்குகிறோம், எவ்வளவு நேரங்களில் திட்டு விடுகிறோம் அவர்களை. தேவையில்லாத வார்த்தைகளை கொண்டு, தகாத வார்த்தைகளை கொண்டு பெற்றோர்களை நாம் திட்டி விடுகிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம், பெற்றோர்களை சந்தோஷத்தோடு புன்முறுவலோடு பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமா? நஃபிலான ஹஜ் உம்ராவினுடைய கூலின்னு சொன்னான். பெற்றோர்களை சந்தோஷத்தோடு முகம் முழுவர் முகம் மலர் மலர் மலர்ச்சியோடு பார்க்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை அவர்களுக்கு நஃபிலான ஹஜ் உம்ரா செய்த நன்மைன்னு சொன்னான். அருமையானவர்கள், இன்னைக்கு நிறைய பேர் ஹஜ் உம்ரா வருடதோறும் செய்கிறார்கள், ஆனால் பெற்றோருடைய விஷயத்திலே கவனித்துக் கொள்ளவில்லை. பெற்றோர்களை கவனிக்காமல் எத்தனை ஹஜ் உம்ரா செய்து என்ன பலன்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க பெரிதா அமல் செய்ய வேண்டாம், பெற்றோர்களை சந்தோஷத்தோடு பாருங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹஜ் உம்ராவினுடைய நன்மை என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, பெற்றோருடைய கடமைகள்ல ஒன்று அவர்களை அவர்களுக்கு கண்ணியமாக நடந்து கொள்வது, அவரிடத்திலே பணிந்து நடந்து கொள்வது. எவ்வளவு பெரிய பொறுப்பில் இருந்தாலும் அவரிடத்திலே பணிந்து நடந்து கொள்வது இருக்கிறது. இது பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள்ல ஒன்றாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெற்றோர்கள் இறந்த பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது. பெற்றோர்கள் இறந்த பிறகும் பெற்றோர்களுக்கென்று துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருப்பது இதுவும் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை. துவா செய்யணும். என்ன துவா செய்யணும்? அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்வே திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகள் அவர்கள் சிறு என்னுடைய பெற்றோர்கள் எங்கள் மீது எப்படி இரக்கம் காட்டினார்களோ அவர்கள் மீதும் நீ இரக்கம் காட்டுவாயாக. ஏன் இப்படி அல்லாஹ் சொல்லி தருகிறான்? உலமாக்கள் சொல்லி தருவாங்க, பெற்றோர்கள் சிறுபிராயத்தில் நமக்கு செய்த உபகாரம் இருக்கிறதே, நீங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பெற்றோர்களுக்கு பெரிதான பிறகு உபகாரம் செஞ்சாலும் அந்த சிறுபிராயத்தில் செய்த உபகாரத்திற்கு ஈடாகாதுன்னு சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் அவர்கள் ஒரு முறை மக்கா முக்கர்ரமாவினுடைய அந்த முன்றத்திலே உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒரு வாலிபர் வருகிறார், தன்னுடைய தாயை கூடியில் வைத்துக் கொண்டு தவாஃப் செய்கிறார். தன்னுடைய தாய் நடக்க முடியவில்லை, வயதான ஒரு மூதாட்டியாக இருக்கிறாள். அவளை ஒரு கூடையில் வைத்துக் கொண்டு தவாஃப் செய்து கொண்டிருக்கிறாள். முடித்த பிறகு இப்னு அப்பாஸை பார்த்து கேட்டாங்க, என்னுடைய தாய் என்னுடைய சிறுபிராயத்தில் செய்த கடமைக்கு நான் அவர்களுக்கு ஈடுகட்டி விட்டேனான்னு கேட்டாங்க. இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய தாய் சிறுபிராயத்தில் உனக்கு செய்த கடமைக்கு நீ ஈடுகட்டவில்லைன்னு சொன்னாங்க.
ஈடுகட்டவில்லை. என்ன காரணம்? இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், உன்னுடைய தாய் உனக்கு எந்த நோக்கத்தில் சிறுவராயத்தில் உனக்கு உன் மீது ரஹமத்து செய்தார்கள், உன் மீது இரக்கம் காட்டினார் என்று சொன்னால், என்னுடைய பிள்ளை இன்னும் வளர வேண்டும், என்னுடைய பிள்ளை நல்ல பிள்ளையாக வளர வேண்டும், என்னுடைய பிள்ளை இன்னும் உயர வேண்டும் என்கிற நோக்கத்திலே உன்னுடைய எல்லா நலவிலும் பங்கெடுத்து கொண்டால், ஆனால் நீயும் உபகாரம் செய்கிறாய். என்ன காரணம், என்ன நிலை உன்னுடைய நிலை என்னன்னு சொன்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான் என்னுடைய தாய் தந்தைகள் இருப்பாங்க, அதுக்குள்ள நான் ஏதோ அவர்களுக்கு பணிவிட செஞ்சுக்கிறேன், இன்னும் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ அதுக்குள்ள ஏதோ பணிவிட செஞ்சுக்கிறேன், இப்படியாக உன்னுடைய நிலை இருக்கிறது. ஆனால் உன்னுடைய தாயினுடைய நிலை அப்படி அல்ல, இன்னும் அவன் வளருவான், இன்னும் அவன் வளருவான் என்கிற நிலையிலே அவனுடைய உபகாரம் இருந்தது. அதனால் ஒருபோதும் நீ செய்வதற்கும் அவள் செய்வதற்கும் ஈடாகாது என்பதாக அதற்கு இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, பெற்றோர்களுக்கு செய் பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமைகள்ல ஒன்று அவர்களுக்கு துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். பெற்றோர்கள் இறந்த பிறகும் சில பேர் நினைக்கலாம், யார் எனக்கு பெற்றோர்கள் இல்லை, வாழும் காலத்தில் நான் அவர்களுக்கு நிறைய தவறு செய்திருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யுங்க. அவர்கள் மௌத்தான பிறகு நன்மையான காரியங்கள் என்னெல்லாம் இருக்கிறதோ அதை எத்தி வையுங்கள் அவருடைய கபருக்கு. அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாக உருவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள்ல அவர்களுக்கு ஈசால் சவாப் செய்யுங்க, அவர்களுடைய பங்கை, நன்மையினுடைய பங்கை அவர்களுக்கு எத்தி வைக்கலாம். பெற்றோர்கள் மௌத்தான பிறகு ஒரு சஹாபி, சாதிப்னு உபாதா என்கிற ஒரு சஹாபி ஒரு ஒரு வேலை நிமித்தமாக வெளியூர் போயிருந்தான். போயிட்டு வருகிற போது அவங்களுடைய தாயார் இறந்துட்டான். இறந்த செய்தி தெரிய வரல. வந்த பிறகு தெரிய வருகிறது தாயார் இறந்த செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் கேட்டாங்க, யாரா சொல்லா என்னுடைய தாயார் இறந்துட்டாங்க, எனக்கு செய்தி தெரியல, நான் இப்போதுதான் வந்தேன், என்னுடைய தாயார் இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. என்னுடைய தாயாருக்காக வேண்டி நான் என்ன செய்யறதுன்னு கேட்டாங்க. சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர், உன்னுடைய தாயாருக்காக வேண்டி தர்மம் செய்யுங்கன்னு சொன்னாங்க. ஏதாவது தர்மம் செய்யுங்க. சாதிபுன் உபாதா அவர்கள் உடனே ஒரு தோட்டத்தை அப்படியே எழுதி கொடுத்தார்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டி. அன்றைய காலங்களில் வக்ஃப் என்பது நிறையாக இருந்தது. வக்ஃப் என்பது நிறையாக இருந்தது. நிறைய பேர் தன்னுடைய இடத்தை அவர்கள் வக்ஃபு செய்வார்கள், பணத்தை வக்ஃபு செய்வார்கள், சொத்திலே பாதியை வக்ஃபு செய்வார்கள், சொத்திலே ஒரு பங்காவது வக்ஃபு செய்வார்கள். இன்றைக்கு வக்ஃபு என்பது அறவே இல்லாமல் போய்விட்டது. அப்படியே வக்ஃபு இருந்தாலுமே கூட அதிலே பல விதமான குளறுபடிகள், பலவிதமான மோசடிகள் இன்றைக்கு வக்ஃபுடைய சொத்துகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, வக்ஃபு என்பதாக செய்வார்கள். அப்ப சாதிபுன் உபாதா அவர்கள் ஒரு தோட்டத்தை அப்படியே தன்னுடைய தாயின் பேரில் வக்ஃபு செஞ்சாங்க என்பதாக பார்க்கிறோம். இப்ப தாய் மௌத்தான பிறகும் பெற்றோர்கள் வஃபாத்தான பிறகும் தர்மங்களின் மூலமாக அவர்களுக்கு நன்மைகளை எத்தி வைக்கலாம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, வல்ல ரஹ்மான் பெற்றோர்களுக்கு சரியான முறையிலே பணிவிடை செய்து நல்ல பிள்ளைகளாக, அவர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. யாருடைய பெற்றோர்கள் எல்லாம் வஃபாத்தாகி விட்டார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய பூஞ்சோலைகளை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக, சொர்க்கத்தினுடைய வாசல்களை அல்லாஹ் தஆலா திறந்து தருவானாக. அதே போல பெருமை சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாக, சாலிஹான பிள்ளைகளாக, அவருடைய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.